வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஒரு சில வேலைவாய்ப்புகளை பற்றின தகவல் நம்ம குரூப்பில் வந்துட்டு நம்ம வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும். தன்னார்வலருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ அதுக்காக இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறைய தகவலை ஷேர் பண்ணுற வாலண்டியர்ஸ்க்கு ரொம்பவே நன்றி. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து அதாவது கம்ப்யூட்டர் சம்மந்தமாக, அதாவது டேட்டா என்ட்ரி மாதிரி ஒர்க்கு வந்து பார்க்குறதுக்கு இப்போ ஆட்கள் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. நிறைய மாவட்டங்களில் இதுக்கான அறிவு பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணி முடிச்சுட்டாங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணியே வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா இந்த மாதிரி ஒர்க் பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு அவங்களே ஆஃபீஸ்லேருந்து வந்து கேட்குறாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் எல்லாருக்கும் கொடுக்குறாங்களா, எல்லா மாவட்ட தன்னார்வலர்களுக்கும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்குது. எங்கெல்லாம் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான ஆட்கள் தேவைப்படுறாங்களோ அங்கே மட்டும்தான் இதுக்கான ஆட்கள் வந்து கூப்பிட்றாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்தோடையும் லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் கவனமாக வாட்ச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு விஷயம் வந்து தெரியும். ஸோ எல்லா மாவட்டங்களுக்குமே இந்த அறிவிப்பு வந்து கிடையாது, ஒரு சில மாவட்டங்களுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன், உங்களோட டூ பாயிண்ட் ஓ வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, இல்லை டெலகிராம் குரூப்லேயும் சரி நீங்கள் இருந்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து வரக்கூடிய வேலை வாய்ப்புகளாகட்டும், இல்லை முக்கியமான தகவலாகட்டும், அடுத்து ஐடிக்கில் என்னென்ன புதுசாக கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்களாகட்டும் எல்லாமே அந்த குரூப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா தான் தெரியும். ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா ஜாப் வந்து குட்டி குட்டி ஜாப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெர்மனெண்ட் வந்து கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரியாக. இப்போதைக்கு நம்ம எப்படி வந்துட்டு மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு அப்ளை பண்ணோம்ல பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு முகாம் போட்டு அப்ளை பண்ணலாம். அதே போல் தான் வந்துட்டு இதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஆப்பில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா வரக்கூடிய புதிய ஜாப்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படின்னா ஆப்பில் என்ட்ரி பண்ணுற மாதிரியும் கம்ப்யூட்டர் ரிலேட்டடான ஒர்க்கு தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ கூட பார்த்திங்க அப்படின்னா அன்பு கரங்கள் திட்டம்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா பெற்றோரை இழந்த குழந்தை, எந்த உறவினர்களும் இல்லாமல் வாழ்வாதாரத்துக்கே கஷ்டப்படுற குழந்தைகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளோட லிஸ்ட்டை வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அந்த குழந்தைகளோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஆப்பில் வந்து என்ட்ரி போடுற மாதிரி இருக்கும். இதுதான் அன்பு கரங்களின் திட்டம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆப்பில் ஒவ்வொரு குழந்தைங்களோட டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரி பண்ணுறதுக்கு ஒரு என்ட்ரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இருபது ரூபான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கான ஒர்க் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. இந்த ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தான் வந்து கேட்டிருக்காங்க, எல்லாருக்கும் வந்து கிடைக்கல. அதே போல் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒர்க்குக்கு அப்ளை பண்ணுற லிங்க்கு லோக்கல் குரூப்பில் தான் வந்து கொடுப்பாங்க. அந்த லிங்கை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதில் அப்ளை பண்ணுறது நிறைய வந்து சிரமம் இருந்துச்சு, சர்வர் வந்து ஒர்க் ஆகாமல் வந்து இருந்துச்சு. பட் இப்போ அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடுச்சு. அன்பு கரங்களின் திட்டத்துக்கு இப்போ ரெஜிஸ்டர் பண்ணலாம். பட் ஆனால் லிங்க் வந்து நாங்கள் ஷேர் பண்ண முடியாது. உங்களோட லோக்கல் குரூப்பில் இருக்க லிங்க் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த லிங்க் வந்து வேல்யூபிளாக இருக்கும். நீங்கள் யார் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து அவங்க கணக்கெடுப்பாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நபர்கள் தேவைப்படுறாங்க, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்க கேட்டிருக்க குவாலிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தேவையான வாலண்டியர்ஸை வந்து அவங்க சூஸ் பண்ணிக்குவாங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் இது உங்களோட விருப்பம்தான். நீங்கள் வில்லிங்காக இருக்கீங்க, நான் எந்த வேலையாக இருந்தாலும் நான் பார்ப்பேன், எனக்கு அது பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் போகலாம். பட் வந்து சேலரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ போகணுமா வேணாமா அப்படிங்கிற முடிவு வந்து நீங்கள் தான் எடுக்கணும். யாரையும் வந்து கட்டாயப்படுத்த மாட்டாங்க. விருப்பம் இருக்கிறவங்க தான் வந்து இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணி, ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க்கை வந்து நீங்கள் தான் சந்திக்க போகிறீங்க. அந்த சம்மந்தப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸோட வீட்டுக்கு நேரடியாக போகிறதாகட்டும், இல்லை அலையிறதாகட்டும், எல்லாமே வந்து இந்த இருபது ரூபாய்க்குள்ளே தான் வந்து இதுக்கான செலவுகளை நீங்கள் பார்க்கணும். ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுங்கள். கட்டாயமே அப்ளை பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஸோ மற்ற வாலண்டியர்ஸ்க்கு ஒரு வாய்ப்பாக வந்து அமையும். கண்டிப்பாக அந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா, டிஸ்கஸ் பண்ணிங்க அப்படின்னாலும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய வேலைவாய்ப்புகள் வரப்போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி இருக்குன்னு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் கிடச்சோடனே நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வாய்ப்புகளை தான் வந்து கொடுக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்க. ஸோ அடுத்த கட்ட வேலை வாய்ப்புக்கான தகவல் கிடைச்சது அப்படின்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனல் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் இது போல் தகவல் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்ச தகவலை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you.